மூன்று வருடத்திற்கு முன்பாக பசுமை பூமியில சொர்ணவாரி நெட்டக்குட்டை ஏறக்குறைய முப்பத்தி ஆறாவது மாதம் மூணு மூணு வருஷத்துல பாலை வந்திருக்கு. ஆனா மரத்தை பார்த்தேன்னு சொன்னா அங்க பாருங்க, எரிஞ்சது மாதிரியே இருக்கு. மரம் வந்து ஒரு பச்சையினுடைய தன்மை இல்லை பாருங்க. இது காரணம் வந்து வெள்ளை பிரச்சனைன்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா வெள்ளையுடைய பிரச்சனையில இவ்வளவு எருகாது. என்ன பொறுத்தளவு மருந்தினுடைய அளவுகள் எல்லாம் கூடுதல் இருந்தாலும் தண்ணி வந்து பற்றாக்குறையா இருந்தாலும் எரியும். வேஸ்ட்டுகளை நெருப்பு வச்சு கொளுத்தினாலும் இந்த மாதிரி பிரச்சனை வரும். உங்களுடைய மெயின்டெனன்ஸினுடைய பிரச்சனை. ஏன்னா நீங்க இது வரைக்கும் குப்பை சாணி வைக்கல, இயற்கை உரங்களோ கெமிக்கல் உரங்களோ வைக்கல.
இல்லை, வைக்கல சார்.
மூன்றரை வருஷம் நாலு வருஷம் ஆக போகுது. இதுவரை அந்த தென்னை மரத்துக்கு குப்பை வைக்கல, சாணி வைக்கல. ஒரே ஒரு மருந்து கட்டியிருக்காங்க, வேர் டானி கட்டியிருக்காங்க. இருந்தும் இந்த தென்னை மரம் இந்த அளவுக்கு வளர்ந்துருக்குன்னு சொன்னா உண்மையிலே தென்னங்கன்றுடைய கேரக்டரும் மண்ணினுடைய வளம்.